ஸ்மார்ட் அட்டைகளை பயன்படுத்தியே இனிமே முழுக்க முழுக்க பயணம் செய்யலாம். சென்னை மாநகராட்சி அறிமுகப்படுத்தியுள்ள புதிய வசதியை பத்தி விரிவா பார்க்கலாம் வாங்க. சென்னை மாநகர பேருந்துகள்ல ஸ்மார்ட் அட்டை திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. சென்னையில உள்ள மக்கள் ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்திற்கு பயணம் செய்யணும் அப்படின்னா எலக்ட்ரிக் ட்ரெயின், மெட்ரோ ட்ரெயின், அப்படி இல்லைன்னா கவர்மெண்ட் பஸ் இதை தான் வந்து பயன்படுத்துறாங்க. இப்போ இது எல்லாமே கொஞ்சம் மேம்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி மூன்று வகையான பேருந்துக்குமே ஒரே பயண சீட்டு இருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கறதன் மூலமாகத்தான் இந்த புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தி இருக்காங்க. மெட்ரோ ட்ரெயினை பொறுத்த வரைக்கும் சிங்கார சென்னை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்மார்ட் அட்டையை பயன்படுத்தி மிக எளிதாகவே வந்து பயணங்களை மேற்கொள்ள முடியும். இப்பொழுது அதே வசதியை பேருந்துகளிலுமே அறிமுகப்படுத்தி இருக்காங்க. சிங்கார சென்னை ஸ்மார்ட் அட்டையை பொறுத்த வரைக்கும் மெட்ரோல பயன்படுத்தணும் அப்படின்னா அங்க அதற்கென்று ஒரு ஸ்பெஷல் ஸ்கேனிங் மிஷின் ஒன்று வச்சிருப்பாங்க. இப்போ அந்த அட்டையை வந்து பேருந்துல பயன்படுத்தலாம் அப்படின்னா எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் ஒரு குழப்பமும் இருக்கும். இப்போ அதை எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா ஒவ்வொரு பேருந்துகளிலுமே இருக்கக்கூடிய கண்டக்டர் கிட்ட வந்து இதை ஸ்கேன் செய்யும் மிஷின் வந்து இருக்கும். அதை பயன்படுத்தி மக்கள் அவர்களுடைய பயணத்தை எளிதாக அமைச்சுக் கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாம பேருந்தை தொடர்ந்து மின்சார ரயில்களிலுமே இந்த ஸ்மார்ட் அட்டையை பயன்படுத்தி மக்கள் எளிதிலே அவருடைய பயணங்களை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி ஆலோசனையும் நடந்து வருவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கு.